பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கத்திரிக்காய் பொரிச்ச மசாலா இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது. இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், இன்றைக்கி இந்த குண்டை கத்திரிக்காய் சின்ன சின்னது கிடச்சிச்சு. ஸோ இதை வச்சு ஒரு கத்திரிக்காய் மசாலா செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு கத்திரிக்காய் மசாலா செய்யலான்னுட்டுன்னு இதை செஞ்சிட்ருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்யலான்னுட்டுன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எண்ணெயிலேயே வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போடுறேன். இதோடு இது கொஞ்சம் வதங்கி வந்துக்கிட்டோம். கொஞ்சம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கரைக்கிறதுக்கு கொஞ்சம் நான் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சீரகம் வச்சுருக்கேன், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் பூண்டு. குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதை எடுத்திருக்கேன் நான். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மசாலாவை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை இதோடு சேர்த்துடலாம். அது வெறும் எண்ணெயிலே வதங்கி இருக்குது. கொஞ்சம் மூடி போட்டு எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. அதுலேயே அது வந்து பாதி வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் இன்னும் பாதி வேக விட்டுட்டு இந்த மிக்சியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த மசாலா போட்டு கொஞ்சம் அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். இப்போ இது இந்த எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து அந்த எண்ணெய் விட்டுடணும். அந்த மாதிரி அதை கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எல்லா சாதத்தோடும் இது சூப்பராக இருக்கும். இல்லை இதே மசாலாவை வச்சு சாதத்தை பெரட்டி சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மசாலாவை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய கத்திரிக்காய் பொரிச்ச மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் தயிர் சாதத்தோடு சாப்பிடலாம், இல்லை சாதத்தையே இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடும் சூப்பராக மேட்ச் ஆகும். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.